Hello friends, Ahil real estate. நானும் உங்கள் அருண் பிரசன்னை. தென்காசி மாவட்டம் தென்காசி மாநகராட்சிக்குள்ளே ஒரு இடம் பார்க்க வந்திருக்காங்க. செந்தில் ஆண்டவர் பாலிடெக்னிக் அடுத்த கீழ்புறம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜேபி காலேஜுக்கு அடுத்த தென்புறங்க. ஒரு அருமையான இடம் இது. வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்றரை ஏக்கருங்க. மூன்றரை ஏக்கரு. நம்ம இடத்துக்கு வந்து ரோட்லேருந்தே முப்பது அடி பாதை இருக்குங்க. அருமையான இடம். சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது பாருங்கள். அந்த காம்பவுண்டுக்கு தெற்கு காம்பவுண்டு வந்து அது ஒரு இரநூறு ஏக்கரு, அதுக்குள்ளே காம்பவுண்ட் அது. அதுக்கு தென்புறம். இந்த காம்பவுண்டுக்கு அப்படியே மேல்புறம் இருந்து அப்படியே பாதை வந்து இங்கே வந்துடும். முப்பது அடி பாதை நம்ம இடத்து வரைக்கும் கொடுத்துருவாங்க. தென்காசி மாநகராட்சிக்குள்ளே இருக்குது. மொத்தம் வந்து மூன்றரை ஏக்கரு. பார்ட்டி வந்து ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபா கேட்குறாப்புல. நம்ம டைரெக்டாக பார்ட்டி தாங்க. ஏங்க, அவர் எவ்வளோ வேணால் சொல்லட்டும், நம்மளுக்கு கட்டுமான விலை கேட்போம். கேட்டு கூட கம்மியாக எடுக்கலாம். பணத்தோடு வாங்க, உட்காந்து பேசி கம்மியாக எடுத்தார். இடம் தேவைன்னா, இடம் பிடிச்சிருந்தா கூட நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.